மதிச்சது ஆயிருமா? அல்ல என்ன ஏமாளியா? இது மாதிரி உங்க அத்தா இருக்காரு, உங்க அத்தை வந்த மாதிரி மதிச்சா அத்தா என்ன சொல்றாரு? அத்தாவை எங்க அத்தாவை மேடை போடுறான், எங்க அத்தாவை போல ஒரு அத்தா உலகத்துல உண்டா அப்படிங்கிறான். இறங்கி போன அத்தா என்ன சொல்றான்? தீ வாங்கி போடா வேலையை பார்த்துக்கிறான். இவன் அத்தா மதிக்கிறாளா? அட அத்தாவை மதிக்கிறான்னா மேடையில போட்டு அத்தாவை பாராட்டுற நீ அத்தா டீ வாங்கி கேட்டா வாங்கி கொடுக்கணுமா இல்லையா? தம்பி அந்த செம்பை எடுத்த நீ போய் எடுத்துக்க, நீ வந்து அத்தாவை மதிக்கிறாளா? அப்ப அத்தாவை மதிக்கிறவன் மேல போட்டவன் அத்தாவை மதிக்கிறவனா? அத்தா சொல்ல பாப்பா சொல்ல கேட்கிறவன் மதிக்கிறவனா? தம்பி அதை எடுமா, எடுத்துறேன், வேற என்ன வேணும் சொல்லுங்க பாப்பா, வேற என்ன வேணும் சொல்லுங்க அத்தான்னு கேட்கணுமா இல்லையா? அவன் தானே பாப்பாவை மதிக்கிறான், அவன் தானே அம்மாவை மதிக்கிறான். இவன் என்ன செய்யறான்? எங்க அம்மாவை போல யாரும் போஸ்டர் வச்சு ஓட்டுறான், எங்க தாயை போல யாரும் கிடையாது. அப்ப அம்மாவை மதிக்கிறதுக்கு அர்த்தம் உனக்கு விளங்குது, அத்தாவை மதிக்கிறதுக்கு அர்த்தம் விளங்குது, புருஷனை மதிக்கிறதுக்கு என்ன இருக்கு? என் புருஷன் மாதிரி யாரும் உண்டாங்கிறான். ஒரு விருந்தாளி கூட்டிட்டு போயிடாரு, இப்போ கடையில் போய் சாப்பிடுங்கிறான். இதை மதிக்கிறதா? பொண்டாட்டி சொல்ற அடுத்த வருஷத்துல சொல்லிட்டு இருக்கிறா, என் புருஷன் மாதிரி ஒரு தங்க கம்பி உண்டாங்கிறான். சரின்னு சொல்லிட்டு வேற கூட்டாளி வருவானா, கூட்டிட்டு போவானா, ஒரு டீயை போட்டுட்டீங்கிறான். அவன் என்ன செய்யறான்? பொண்டாட்டி சொல்றா, ஹோட்டல் பத்தி ஜமாலியா கடைக்கு போ. என்ன அர்த்தம்? இது புருஷனை மதிக்கிறதா? புருஷனை மதிக்கிறதா இருந்தா புருஷன் சொல்றபடி கேட்கறதானே மதிக்கிறது. அவனுக்குரிய மரியாதை, ஒரு நண்பர்களை கூட்டிட்டு வந்துட்டான், அவனுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. இந்த மாதிரி போக சொன்னோம்னா காரித்து போவாங்கல, அவனுக்கு மான மரியாதை போயிருமே, இப்படி நம்ம நடக்கலாமான்னு நினைச்சா அவ புருஷனை மதிக்கிறான்னு அர்த்தம். அப்ப இவன் என்ன பண்றான்? இந்த மாதிரி புருஷனை மதிக்கிற பொண்டாட்டி மாதிரி ரசூல்லா மதிக்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்ல. இந்த புருஷனை மதிக்கிற பொண்டாட்டி இருக்கான்ல, இந்த வாப்பா மதிக்கிற புள்ள இருக்கிறான்ல, அப்படி கொண்டே ஆக்கிவிட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இப்படி நீங்கள் மதிச்சா தான் உறுதியா இருக்க முடியும். எதனால இந்த ஜமாத் இன்னைக்கு நிக்குது? இன்னைக்கு இதுதான் உலகத்துல சிறந்த ஜமாத்து நாங்க சொல்ல மாட்டோம். நீங்களும் தப்பு இருக்கலாம், தனிப்பட்ட நபர்களுக்கு தப்பு இருக்கலாம், நிர்வாகிக்கு தப்பு இருக்கலாம், ஒட்டுமொத்த ஜமாத்து செயல்பாடுல தப்பு இருக்கலாம். மற்றதோட கண்டிப்பா கம்மியா இருக்கும். சுட்டிக்காரனா தெரிஞ்சுக்கிறோம். தப்பு இல்லாத மனுஷனும் இல்ல, தப்பு இல்லாத ஜமாத்தும் இல்ல, தப்பு இல்லாத இயக்கமும் இல்ல, தப்பு இல்லாத ஊரும் இல்ல, தப்பு இல்லாத உலகமும் இல்ல. இறை தூதர்கள்ட்டையும் தப்பு வரும். தப்புக்கு என்ன வித்தியாசம்? எங்கள்கிட்ட வந்து கம்மியா உள்ளதுல ரொம்ப ரொம்ப கம்மியான தப்பு உள்ள ஒரு ஜமாத்து Thowheed ஜமாத்து மட்டும்தான். எந்த ஜமாத்தோட கம்பேர் பண்ணாலும் நீங்க தப்பே இல்லைன்னு நாங்க யார்ட்டையும் சேலஞ்ச் எல்லாம் பண்ண மாட்டோம். நீ 100 சொல்றியா, 100 தப்பு என் மேல சொல்றியா, உன்கிட்ட 100 1000 நான் சொல்லுவேன். அப்படி இருக்கு வித்தியாசம். நீ 10 தப்பு சொல்றியா, நீ சொல்லிட்டு போனா 100 தப்பு உனக்கு சொல்லுவேன். அப்படியான அளவுல நான் இந்த ஜமாத்து இருக்குதா எடை போட்டு பார்க்கணும். ஒரு தூரத்துல இதுல ஒரு 2-3 தப்பை மட்டும் வச்சுக்கிட்டு இவங்க மட்டும் சுத்தமா அவன் மட்டும் சுத்தமா அது பேசக்கூடாது. எப்படி பார்க்கணும்? ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு பார்த்து இவங்கள்ட்ட கொஞ்சம் சிறப்பான தன்மைகள் இருக்கிறது, கணக்கு வழக்கமா சுத்தமா வச்சிருக்கிறாங்க, சுனாமிக்கு வசூல் பண்ணி அப்படி கொடுத்தாங்க, அது திருட்டு போயிடல, ஜக்காத்துன்னு வசூல் பண்ணி மக்களுக்கு கொடுக்குறாங்க, அது சாப்பிட்டு போக மாட்டேங்கிறாங்க, எந்த ஒன்றுலையும் கரெக்டா இருக்கிறாங்க, கணக்கு வழக்குல ஒழுங்கா பராமரிக்கிற, இப்படி நம்பணுமா இல்லையா? அதுக்கு நம்பிக்கைக்கு மாற்றமா நாங்க நடந்திருக்கிறோமா? அப்படி பார்க்கணும். சிறந்த ஜமாத்துங்கிற வகையில தான் நாங்களும் இதை சொல்லிக் கொள்றோமே தவிர உலகத்தில் 50 பேர் மனுஷன் நாங்க தான் சூப்பர்னு நாங்க சொல்லிக்கொள்ள தயாரா இல்லை, சொல்லிக்கொள்ள கூடாது. மார்க்கத்துல எல்லா மனுஷனும் தப்பு செய்யறவன் தான். அப்ப குறைவா இருக்கும். அந்த குறைவான தப்பை கூட நீங்க மேடையில வந்து கூட சுட்டி காட்டலாம், திருந்தி கொள்ளக்கூடிய நாங்க இருப்போம். மேடையில சுட்டி காட்டினாலும் கூட திருந்தி கொள்ளக்கூடிய ஜமாத்தா இருக்கும். அதனால இந்த கொள்கை உறுதியை உறுதியா நம்புங்க. அடுத்து என்ன கொள்கை உறுதி? அல்லாஹ்வை நம்புறீங்க, ஓகே. அதுக்கப்புறம் ரசூலை நம்புறீங்க, ஓகே. முக்கியமா நம்ப வேண்டியது மறுமை.
அதுதான் ஒரு மனிதனுக்கு டெஸ்ட். டெஸ்ட் எது? மறுமை நம்பிக்கைன்னு எந்த அளவுக்கு நம்புற? இந்த உலகம் ஒரு உலகமே இல்ல. எவ்வளவு நாளைக்கு வாழ்ந்துருவீங்க? இந்த உலகத்துடைய பணத்துக்கு தானப்பா எல்லா ஆட்டம் போடுறீங்க, இந்த உலகத்துடைய பதவிக்கு தானே ஆட்டம் போடுறீங்க, இந்த உடல் சுகத்துக்கு தானே எல்லா விதமான ஆட்டம் போடுறீங்க. இவ்வளவுதானே? எவ்வளவு நாளைக்கு போட்டுருவீங்க? 50 வருஷம் போடுவீங்களா? 50 கூட போட இயலாது. இந்த உடலுடைய சுகத்துக்காக வேண்டி தப்பு தவறா நடக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு நரம்பு பிடிச்ச அல்ல வெட்டினா முடிஞ்சு போச்சு கதை. என்ன செய்ய முடியும் இந்த உலகத்திலே? உனக்கு முடிஞ்சு போச்சு. ஒரு குறிப்பிட்ட பருவத்தை தாண்டிட்டா எந்த தயவும் இல்லாம எந்த ஆதரவும் இல்லாம நிற்கதியா கேவலப்பட்டு இந்த உலகத்துல நிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அதெல்லாம் இல்லாம உலகத்துக்கு மறைச்சு கிரைச்சு நீ தப்பிச்சு போய் நான் போனால் கூட அங்க போய் நிப்பமே. படைச்ச ரப்புல் ஆலமீன் நிப்பாட்டி நம்ம ஒவ்வொரு செயலையும் பார்த்து ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறானே, அவன் நிப்பாட்டி தூக்கி நெருப்புல தூக்கி போட்டா நமக்கு தாங்க இயலுமா? இப்ப ஏங்க ஒழுங்கா இருக்க மாட்டான் மனுஷன்? இதை நினைங்கப்பா எல்லாரும், இல்ல ஜமாத்து இதை நினைங்க. இதுதானே சொல்றோம், இதை மட்டும் ஒழுங்கா நம்புங்க. கண்ணால முக்கால வைக்க வாசி தீமை ஓடி போயிடும். எப்படி நம்பனு? நம்ம இறந்த பிறகு திரும்ப உயிர்ப்பிக்கப்படுவோம். இது 50 வருஷத்து வாழ்க்கை, 40 வருஷத்து வாழ்க்கை. இதுக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கையில லஞ்சம் கொடுத்து தப்பிக்க இயலாது, பணம் பழம் காட்டி தப்பிக்க இயலாது, நம்ம அழகை காட்டி தப்பிக்க இயலாது, நம்முடைய திமிரை காட்டி தப்பிக்க இயலாது, நமக்கு பின்னாடி இருக்கிற அடியாட்களை காட்டி தப்பிக்க இயலாது. தன்னந்தனியா நிக்கணும். வாப்பா அம்மாவெல்லாம் விட்டுட்டு போயிருவாங்க. யோம எஃபிருல் மரு மின் அஹீஹி ஓ உம்மிஹி ஓ அபிஹி ஓ சாஹிபத்திஹி ஓ பனிஹி. பொண்டாட்டி புள்ள எல்லாத்தையும் விட்டுட்டு ஒருத்தன் என்ன செய்வான்? ஓட ஆரம்பிப்பான். என் பொண்டாட்டி இல்லை, நான் என்னை காப்பாத்தலாம், என்னை காப்பாத்தலாம். பொண்டாட்டி புருஷனை விட்டுருவா, புருஷன் பொண்டாட்டியை விட்டுருவான், பெத்த புள்ளைய விட்டுருவான். யோம ததுகள் குள்ளு முருகத்தின் அம்மா அருளாத் ஓ தலவுதாத்து குள்ளி ஹம்லின் ஹம்லா ஒத்தரநாச சுகாரா ஒமாஹும் பி சுகாரா உலாக்கின் அல்லாவல்லாஹி சதீத். பால் கொடுக்கிற ஒரு தாய் தன் குழந்தையை மறந்து விடுவாள். அவ்வளவு ஒரு பயங்கரமான நாள். அந்த மாதிரியான ஒரு நாள்ல கோடான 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 மக்களை நிப்பாட்டி வைத்துக் கொண்டு, இப்ப 600 கோடி இருக்கிறானே, படைச்சிலிருந்து அழிக்கிற வரைக்கும் எத்தனாயிரம் கோடி இருப்பான்? அம்புட்டு கோடி மக்களை நிப்பாட்டி வைத்துக் கொண்டு வெத்த வெளி பொட்டல்ல சூரியனை விட கிட்டத்தில் கொண்டான் தலையை நிப்பாட்டி வேர்வையிலேயே உடம்பெல்லாம் நினைக்கிற அளவுக்கு ஆக்கி ஒரு வருஷத்துக்கு 50,000 வருஷத்துக்கு நிகரான ஒரு நாள் சொர்க்க நரகம் அப்புறமேலு அந்த மாதிரி ஒரு நாள்ல வச்சு எல்லாம் விசாரிப்பானே, நம்முடைய தவறுகள் அப்படி அம்பலப்படுத்துவானே, நம்மளை பெருசா நினைச்சிட்டு இருந்தாங்களே அவங்க மத்தியில எல்லாமே கிழிஞ்சு தொங்குமே, முகத்தெல்லாம் கிழிஞ்சு போயிருமே, நம்ம யாருன்னு தெரிஞ்சிருமே, நம்மளை பெரிய மரியாதை நினைச்சோம் முன்னாடி எல்லாம் நம்ம யாருங்கிற தோலை உரிச்சு எல்லாம் காட்டி போடுவானே, அதுக்கப்புறம் தூக்கி நரகத்துல போடுவானே, அப்படி ஒரு அவமானம். இப்படி எல்லாம் ஒருத்தன் நினைச்சா அவன் ஏங்க வந்து அநியாயம் பண்றான், அவன் ஏங்க பின்வாங்கி ஓடுறான்? அப்ப இந்த Thowheed